நாம் பெருமை கொள்வோம் என்பதில் அவர் உறுதியாக உள்ளார். ஸோ அந்த காரணத்தினால் தான் கூடிய ஒரு சில காரியங்களில் எங்களது ஆசிரியர்கள் மிகுந்த கனிவுடனும் மிகுந்த பாதுகாப்புடனும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த விஷயத்தை.
Most respected dignitaries on the dais and off the dais, all my dear management members. வரவேற்புரையிலே அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் எழுந்து நின்று ஒரு பலத்த கைகளை தட்டி அவர்களை மரியாதை செலுத்தும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்போ ஜெய்போ ஜெய்போ. நன்றி மாணவர்கள். நான் நிறைய வீடியோக்களை அவர் அவரை அவருடைய பேச்சுக்களை கவனித்திருக்கிறேன். அதில் ஒரே ஒரு விஷயம், சேவையை நமக்கு உணர்த்தக்கூடிய ஆளுமை மிக்க சக்திகள் எங்கெங்கு இருந்தாலும் அந்த ஆளுமைகளை உங்கள் முன் நிறுத்துவதில் நாங்கள் பெருமையுறுகிறோம். அப்படிப்பட்ட ஆளுமையை உங்களிடையே பேச அழைத்து நமக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பாக, நிஜமான பொங்கல் தீபாவளி என்றால் அது இன்றுதான். அப்பேற்பட்ட வாய்ப்பினை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய நிர்வாகத்தினருக்கும், நம்முடைய சேர்மன் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய வைஸ் சேர்மன் அம்மா அவர்களுக்கும், நம்முடைய செக்ரட்டரி ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே காண கிடைக்காத பொக்கிஷம் என் கண்முன்னே என்பதை எனக்கு நிஜமாக்கி கொடுத்த அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நம்முடைய அதிமான் நெடுமான் நஞ்சி நியூகினியாவின் முதன்மை பயிரான கரும்பை ஈழத்திலே போரிட்டு வென்று அங்கிருந்து கொண்டு வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலே பயிரிட்டார். அதுபோல் நாம் கரும்பு, தென்னை, வாழை இருக்கும் போது மஞ்சள் அந்த காலகட்டங்களிலே விரலையர் என்று சொல்லக்கூடிய நடமான நடனமாடக்கூடிய பெண்கள் முகத்திலே பூசி அவருடைய முக பாவனைகளை வெளிப்படுத்துவார்களாம், பண்புகளை வெளிப்படுத்துவார்களாம். அதற்காக பூசப்பட்ட மஞ்சளையும் நாம் பயிரிட ஆரம்பித்தோம். இதெல்லாம் இருக்கும்போது கிமு பத்தாம் நூற்றாண்டிலிருந்து பதினொன்றாம் நூற்றாண்டுகள் வரையில் அந்த காலகட்டங்களில் தான் நான் உப்பை நாம உணவில் ருசிக்காக சேர்த்து கொண்டோம் என்ற ஒரு செய்தியும் இருக்கின்றது.
இருக்கும். ஏன்னா உங்கள் அளவு தாயும் தகப்பனும் உங்களுடைய பார்வையில் நாகரிகம் அடையவில்லை அப்படின்னு விதின் கொட்டேஷன் அப்படின்னு தோணும் உங்களுக்கு. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயது வரும்பொழுது மட்டும்தான் இந்த தாயும் தகப்பனும், நீங்க விலக்கி வைத்த தாயும் தகப்பனும் எப்படி வந்து உங்க கூட நிக்கிறாங்க அப்படின்னு தெரியும். மிக அழகாக உங்க மேடம் சொன்னாங்க, எல்லோருக்கும் பரிணாம வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு, பெயர் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு, பொறுப்புகள் மாறுவது கண்டிப்பாக உண்டு. ஆனால் ஆசிரியருக்கு மட்டும் இந்த இது போன்ற பரிணாம வளர்ச்சி என்றும் கிடையாது. என்ன காரணம் என்று கேட்போமே ஆனால், ஆண்டவனும் ஆசிரியரும் ஒரே இனம். ஆண்டவனுக்கும் தோற்றமும் மறைவும் கிடையாது, ஆசிரியருக்கும் தோற்றமும் மறைவும் கிடையாது. என்னுடைய மாணவன் எனக்குள் உயிரோடு இருப்பதைப் போல என்னுடைய ஆசிரியர் எனக்குள் உயிரோடு இருக்கிறார், என் மாணவர் எனக்குள் உயிரோடு இருக்கிறார், என் மாணவருக்குள் என் மாணவர் உயிரோடு இருக்கிறார். இப்படி எல்லோரும் கண்ணி விடாமல் தொடர்ந்து ஒரு குரு பாரம்பரியம் இருக்கும் பட்சத்தில் உங்களை போன்ற குழந்தைகளை இந்த நாளில் பார்ப்பது மட்டும்தான், உங்களுக்கு மட்டும்தான் நான் பொருத்தமான நபர். அதனால்தான் இந்த ஆறு வருடங்கள் இல்லை வர முடியலன்னு சொல்லும் பொழுது, மேடம் உங்க கல் உங்க பள்ளிக்கூடத்துக்கு நான் வராமல் இருந்திருக்கலாம், ஆனா அதே நேரம் வேற ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல இதே மாதிரி குழந்தைங்க கிட்ட கண்டிப்பாக பேசிக்கொண்டுதான் இருப்பேன். நான் ரொம்ப கர்வத்தோடு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பணி நிறைவுக்கு பின் என்னளவு தமிழ்தாய் வாழ்த்தும் நாட்டுப்பண்ணும் பாடி இன்னொரு பெண்மணி இருக்க முடியாது. ஏன்னா போற இடம் முழுவதும் பள்ளிக்கூடம் தான், போற இடம் முழுவதும் கல்லூரிகள் தான். இப்போ இந்த குழந்தைகள் பாடும்போது கூட நீங்க பார்த்திருப்பீங்க, கூட சேர்ந்து நான் பாடியிருப்பேன். உங்ககிட்டயும் அதுதான் மிகப்பெரிய விண்ணப்பமாக வைக்கிறேன். உங்களுடைய புத்தகத்தில் அது ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை உங்களுக்கு வேறு புத்தகங்கள் அப்படின்னு நேற்று பேசினாங்க. அதுக்கப்புறம் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு அரசனுடைய புத்தகங்களை தான் பயன்படுத்துறீங்க அப்படின்னு. அரசு ப-, தரக்கூடிய புத்தகங்கள் அது ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாறாத ஒரு பாடத்திட்டம். மற்றபடி கணிதம் மாறும், விஞ்ஞானம் மாறும், பூகோளம் மாறும், எல்லாமே மாற்றமாகத்தான் இருக்கும். ஆனால் எல்லா புத்தகங்களிலும் மாறாத ஒரு பாடத்திட்டம் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒன்று நாட்டை கொண்டாடக்கூடிய நாட்டுப்பண்ணாக இருக்கும், அடுத்தது மொழியை கொண்டாடக்கூடிய மொழி வாழ்த்தாக இருக்கும், மூன்றாவது நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சத்திய பிரமாணமான உறுதிமொழியாக இருக்கும். இதுல மாற்றமே இல்லாத syllabus. Whether it is your first standard book or your twelfth standard book, that syllabus has never ever changed, because நீ யாராக மாறினாலும் உனது மொழி உன்னை விட்டு போகாது, இந்த நாட்டை பற்றி உனது கர்வம் உன்னை விட்டு போய்விடக்கூடாது, இந்த நாட்டிற்காக நீ எடுத்துக்கொண்ட உறுதிமொழி உன்னை விட்டு போய்விடக்கூடாது அப்படின்னு. அப்ப இனிமே ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது நாட்டுப்பண் இருக்கும். சந்தோஷமாக தோளை நிமிர்த்து கொண்டு முகவாயை தூக்கி கொண்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அழகாக இங்கு வந்து பாடுவதற்கு நான்கு குழந்தைகள் கையில் மைக்கை வைத்துக் கொண்டு இருந்தாலும் அரங்கமதிர நீங்கள் அத்தனை பேரும் பாடும் பொழுது எல்லையில் நீயும் நானும் இன்று அமைதியாக உட்கார்ந்து இந்த அரங்கத்தில் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எல்லையில் யாருடைய தகப்பனோ யாருடைய மகனோ யாருடைய நண்பனோ யாருடைய உறவினனோ அல்லது யாருடைய மகளோ யாருடைய மகளோ அல்லது மனைவியோ அல்லது துணைவியாக இருக்கலாம் அல்லது உறவினராக இருக்கலாம், ஏதோ ஒரு பெண் ஏதோ ஒரு ஆண் எல்லையில் எல்லைக்காளியாகவும் மதுரை வீரன் சாமியைப் போல நாட்டின் எல்லைகளை இராணுவத்தில் நின்று காப்பாற்றிக் கொண்டு இருப்பதால் தான் நீயும் நானும் இப்பொழுது இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
அப்போ இங்கிருந்து நீ பாடக்கூடிய உன்னுடைய the national anthem should reverberate and reach those people who are totally unrelated to you. உனக்கு எந்த சொந்தமும் கிடையாது, உன்னுடைய உறவு கிடையாது, நீ பார்த்த நபர் கிடையாது, அவர்களும் உன்னை பார்க்க போறது கிடையாது. அத்தனை பேரும் பெருவெள்ளம் வந்தாலும் ஓடி வர போறவங்க அவங்களா தான் இருக்காங்க. ஒரு நிலநடுக்கம் வந்தாலும் ஓடி வரக்கூடியவங்க அவங்க தான் இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டாலும் ஓடி வரக்கூடியவங்க அவங்களாக தான் இருக்காங்க. நாட்டின் எல்லையை காப்பாத்துறது மட்டும் இல்ல, நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பேரிடர் வரும்பொழுது காப்பாற்றுவதற்காக ஓடி வரக்கூடிய எந்த நபரும் உனக்கு உறவினர் கிடையாது. ஆனா நமக்கும் அவங்களுக்கும் ஒற்றை உறவு உண்டு, தொப்புள் கொடி.